எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான சட்னியும் குழிப்பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்கலாம். சட்னிக்கு தேவையான பொருள் பார்த்துக்குங்க. ஸோ இது ஒரு ஆளுக்கு தான். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் எப்போவுமே கொஞ்சமாக சேர்க்கணும். உளுந்து கடலைப்பருப்பு சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். போட்ட உடனே நல்லா ஓரளவுக்கு ஆஃப் குக் ஆகிற மாதிரி வதக்கிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஒன்றா போட்டு வதக்கிக்கலாம். இது எந்த ஸ்டைல்னால் இதுவும் நம்ம ஸ்டைல் தான். எல்லாமே ஒன்றா போட்டு வதக்கும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். லைட்டாக உப்பு சேர்த்து வதக்கிட்டால் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ வதங்கினப்புறம் கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டைலில் வரும். அடுத்து குழிப்பணியார பேன் எடுத்துக்கலாம். ஸோ ஓரளவுக்கு சூடான அப்புறம் லைட்டாக வந்து நெய் அப்ளை பண்ணிடலாம். எங்கள் வீட்டில் நெய் இருக்கிறதுனால நெய் அப்ளை பண்ணியாச்சு. இல்லாதவங்க நார்மல் எண்ணெயே யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். ஸோ மாவு இதில் ஃபில் பண்ணும்போது கொஞ்சம் ஆஃபாகவே ஃபில் பண்ணுங்கள். பணியாரம் வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் புசு புசுன்னு பெருசாக வரும். நான் கொஞ்சம் அவசரப்பட்டு எல்லாத்துலேயுமே வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இப்போவே சென்டரில் இருக்கிறது பார்த்திங்கன்னா வலிய ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருக்குமே இதுவும் ஒரு அனுபவம் இல்லைங்களா? ஸோ அதனால் நீங்கள் ஃபில் பண்ணும்போது ஒரு ஆஃப் அளவுக்கு ஃபில் பண்ணாவே போதும். அதுவே நல்லா வந்து ஃபுல் பணியாரமாக வரும். அப்போ தான் நல்லாவும் வெந்து வரும். பண்ணதுக்கப்புறம் மேலேயும் வந்து லைட்டாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுடலாம். பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. ஸோ இப்போ ஒரு ஸ்பூன் அல்லது கரண்டி வச்சு ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாமே வந்து திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், இது சென்டரில் இருக்கிற பணியாரம்லாம் நல்லா வெந்துருச்சு. சைடில் இருக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து கம்மியாக தான் வேகுது. இது நான்ஸ்டிக் பண்ணுறதுனால. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஃப்ளேமை வந்து ஸ்லோவில் வச்சுட்டு நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து பின்னாடி திருப்பி போட்டு அகைன் நல்லா குக் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணி ஸோ அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெந்தாச்சு. ஸோ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஸோ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற சட்னி அப்ளை பண்ணிவிட்டு சாப்பிடும்போது உண்மையாகவே ஓரளவுக்கு தாங்க இருந்தது. பட் இதுதான் என்னோடய கிச்சனில் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறது. ஸோ உங்களுக்கு என்னோடய ஸ்டைல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. Thank you, bye bye.